வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா சினி ஃபீல்டுக்குள்ள வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஃபிஃப்டி இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அவருடைய படமும் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, கூலி படமும் ரிலீஸ் ஆகுது. பலரும் தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. எல்லா கட்சியை சேர்ந்த பிரபலங்களும் விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விஷ் பண்ணிட்டு அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி படத்தை பார்க்கக்கூடிய ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு, அந்த படத்தை பார்த்தேன், அந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய எதிர்பார்ப்புகளையும் இந்த படம் பூர்த்தி பண்ணும் அப்படின்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு REVIEW கொடுத்துருக்காரு. இதுதான் ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஃபிஃப்டி இயர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. டெஃபினட்டாக எல்லாருமே நம்ம விஷ் பண்ணணும். அதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விஷ் பண்ணியிருக்காரு, தப்பு கிடையாது. ஆனால் படத்தை பார்த்து அதற்கு REVIEW சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு துணை முதலமைச்சருக்கு இன்னொரு முக்கியமான ஒரு பணி இருக்கு. என்னன்னா, சென்னையில் ரிப்பன் மாளிகைக்கு ஆப்போசிட்ல ஏராளமான தூய்மை பணியாளர்கள் இரண்டு வாரங்களாக போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. வெயில், மழை எல்லாத்துலேயும் ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கைகளை முதல்ல நிறைவேற்றுங்க. ஸோ அவங்களுடைய அந்த டிமாண்டை வந்து சரி செய்ய வந்து பாருங்க. அதை வந்து பண்ணாம படத்துக்கு REVIEW சொல்றது இப்போ முக்கியம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பதிவுகள் போட இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், புதிய தலைமுறை சேனல்ல வந்த ஒரு ஷாக் ரிப்போர்ட். திருவாரூர் பூனா இருப்பு அரசு தொடக்க பள்ளியில் முதல்வரின் காலை உணவு திட்டத்தில் ரவா கிச்சடி சாப்பிட்ட எட்டு மாணவர்களுக்கு வந்து மயக்கம் ஏற்பட்டிருக்கு. அவங்கள வந்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் அவங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மாணவர்கள் சாப்பிடும்போது அந்த சாப்பிடக்கூடிய காலை உணவு அந்த சட்டியில பல்லி கிடந்தது தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறை ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இப்போ அந்த எட்டு மாணவர்களுடைய உடல்நலம் தேறி வராங்க அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டும் வெளிவந்திருக்கு. இப்போ இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்றாங்க. மாணவர்களுடைய லைஃப் சம்பந்தப்பட்ட விஷயம், உசுறு சம்பந்தப்பட்ட விஷயம், இதில் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. கவனக்குறைவாக இருந்த அந்த சமையல் பணியாளர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினரெல்லாம் குரல் கொடுக்குறாங்க. இனி ஃபியூச்சர்ல இது மாதிரியான எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது. காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், எல்லாமே ப்ராப்பராக வந்து நடக்குதா, குக்கிங் ப்ராப்பராக நடக்குதா, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லாம் தரமாக இருக்கா அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படணும். அரசு தரப்புல இருந்து அதிகாரிகள் உறுதிப்படுத்தணும். ஒவ்வொரு ஸ்கூலாக போய் ஒவ்வொரு ஸ்கூலுடைய கிச்சனுக்கும் போய் உறுதிப்படுத்தணும் அப்படின்னு மக்கள் குரல் கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்?
மூணாவது டாபிக் அவர்கள் அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, திருப்பத்தூர் அரசு நிதி உதவி பெறும் டொமினிக் சேவியர் பள்ளியில பதினொன்னாம் வகுப்பு படித்த முகிலன் அப்படிங்கிற ஒரு பையன் காணாம போறான். காணாம போய் ரெண்டு நாட்கள்ல ரெண்டு நாட்களுக்கு பிறகு அந்த ஸ்கூல்லையே பூட்டப்பட்டிருந்த கிணற்றில் சடலமாக மீட்கப்படுறான். இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்துச்சு. இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் ஆக போகுது. இப்போ வரைக்கும் அந்த மாணவனுடைய மர்ம மரணம் இந்த வழக்கில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அந்த மாணவன் எப்படி இறந்து போனா, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தெரியலை. அந்த மாணவனுடைய மர்ம மரணம் இந்த கேஸில் விசாரணை வந்து ப்ராப்பராக நடந்து உடனடியாக இதற்கு சொல்யூஷன் வந்து கிடைக்கணும். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியணும். யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கப்படணும். இந்த கேஸை எதுக்காக காவல்துறை மூடி மறைக்க பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கோபத்தோட பதிவுகள் போட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய இந்த ட்விட்டர் பதிவு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.